இப்போ நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அடைஞ்சிட்டோம். இவிடத்த முன்னுக்கு பிள்ளையார் இருக்கிறார். அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய் வணக்கம், நான் சுவா கதைக்கிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் மீனாட்சி அம்மன் கோயில்ன்ட்டு ஒரு வயலுக்குள்ளே இருக்கிற கோயில். உங்களுக்கு நம்ம சொல்லியிருப்பேன், ஒரு வயலுக்குள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்குன்ட்டு. அதை உங்களுக்கு எடுத்து போடணும் மட்டும். அதை நான் இங்கே வந்திருக்கேன். இந்த ஒரு ஒன் வீக்காக உங்களுக்கு எடு வீடியோ எடுக்கலாம் போயிட்டு எங்களுக்கு பெஸ்ட் பண்ணதால இப்போ இப்போ வந்திருக்கோம் இங்கே மீனாட்சி அம்மன் கோயில். இதுதான் பிள்ளையார் அவரோட இடம். இடத்துல வந்து இந்த மரத்துக்குள்ள ஒரு பிள்ளையார் இருக்கிறார், சின்ன பிள்ளையார். இவரை நாங்கள் கும்பிட்டு தான் நாங்கள் உள்ளே போகணும். உள்ளே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து வரோம். வாங்க இங்கே போவோம். வாங்கோ உங்களுக்கு காட்டுறோம் எங்கட தாயே மீனாட்சி அம்மனை ஆலயம், ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயம். சாமான்களுக்கு எல்லாம் எடுக்கணும். சுடுது வாங்க. செருப்பு போடலையா? இல்லை, அதில் வளர்த்தி பிரச்சனை. ஏன் எடுக்கிற ஆட்டோ கொண்டு போகிறாங்களாமா? அப்போ எல்லா சாமானியம் இதெல்லாம் கழுவணும் நினைக்கிறேன். தாயி பராசக்தி அம்மா பராசக்தி அந்த சக்தி ஓம் சக்தி பராசக்தி. இந்த குறைவாக கிடக்கு சாமி. நாங்கள் உள்ளே போய் கும்பிடணும் என்ன? உள்ள போய் கும்பிட்டுட்டு அங்கால பஸ் எல்லாம் வந்து கிடக்குது அந்த மரத்துக்குள்ள. அது ஆக்கள் பஸ்ஸில் வந்துருக்காங்க. தாயி கற்பூரம் அந்நியன் அந்நியன் தாயி மீனாட்சி தாயி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயி தாயி. நல்ல பெரிய கோயிலா இருக்கு. முதல் வரக்குள்ள கட்டி கிடந்த சும்மா ஒரு சின்ன எவ்வளவு வித்தியாசமா கிடக்குது பார்க்க. இதுதான் இந்த கோயில் தான், இதுதான் புதுசா கட்டினது. அவட பழைய முதல் இருந்த அம்மன் அந்த பக்கம் மீனாட்சி அம்மன். இஞ்சால காட்டுங்க இந்த எடுத்து அதையும் போய் கும்பிடணும் நினைக்கிறேன். அதையும் இது இந்த இதுதான் முதல் அம்மாள் மீனாட்சி அம்மன் ஆரம்பத்துல இருந்த கோயில் இதுதான். இப்ப கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதுல அவ வச்சுட்டாங்க. இருந்தாலும் அவ இந்த இடத்துல கும்பிட்டு தான் நாங்க அந்த இடத்துக்கு போவோம். இதான் இந்த பாருங்க ஒரு குட்டி கோயில். நல்ல புதுமை வாய்ந்த மீனாட்சி அம்மன் கேட்ட வரம் தருவாவும் அப்படிப்பட்ட தாய். தாயே ராசு.
இதுதான் அந்த மரம். அந்த மரங்கள் சுத்த வர இதுக்குள்ளதான் நாய் ஏதோ குட்டி போட்டு கிடக்கிறதுக்குள்ள சுத்தி சுத்தி ஆலமரம் தான். ஆலை அரசு ஆலமரம். இதுக்குள்ள அம்மன் இருக்கிறாவோ. இதுதான் இந்த நேர்த்திக்கடன். ஆறாவது பிள்ளை இல்லை என்று சொன்னாலும் பிள்ளை இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நேர்த்திக்கடன் வச்சால் உடனே கிடைக்கும். வந்து நீங்கள் யாராவது தெரியாத ஆட்கள் இந்த இடத்துல வந்து நேர்த்திக்கடன் வைங்க, அந்த மீனாட்சி அம்மன் தருவாவோ. நல்ல புதுமை வாய்ந்த தாய் இது. எந்த குறையும் வராத வணங்கினா அப்படி என்ன அறிஞ்சு எனக்கு தெரிஞ்சது எல்லாருமே நல்ல தாயங்க. எனக்கும் பிடிச்சிக்கொண்டு தாய். இந்த அருகே நேர்த்தி கடன் எல்லாரும் நேர்த்தி கடன் கட்டியிருக்காங்க. இந்த அம்மா மீனாட்சி அம்மா தாயி அம்மா. ராமன் பிரச்சனை இருக்கு. ஆபத்து மரம் என்ன ஆபத்துக்கள் வந்து சரி வந்துட்டாச்சு. அன்னதானம் போட்டு அப்பா விநாயகா விக்னேஸ்வரா. எப்பவுமே என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு தரம் நான் என் அஸ்வின் ஃபர்ஸ்ட் பர்த்டே நான் இங்கே தான் வந்து அன்னதானம் கொடுத்து பொங்கி செய்தேன். நான் என்னென்ற பிள்ளைக்கு ஒரு வருத்தம் தான், அது சுகமாகி தரணும். இதில் தான் நான் வந்து நான் பூட்டி கிடக்கிறபடியா ஒன்றும் செய்யலாத. அப்ப வர நான் முதல் வரக்குள்ள இதெல்லாம் இல்லை. இந்த இதுகள் இருந்தன்றதை விட இருந்த இந்த கோயில்கள் இல்லை. இப்படி இப்போ எல்லாமே கட்டிருக்காங்க. ஆனால் பாருங்க, ஒரு இங்கால ஒரு குடும்பனை குடிமனை எதுவுமே கிடையாது. தனியே வயலும் வயல் தான். எல்லா இடம் பார்த்தீங்கன்னா வயல். நல்ல அந்த வயலில் விழுந்து வர காத்திருக்கலாம். சும்மா அந்த வெக்கி எங்கே எங்கே போகுதுன்னு தெரியாது. அப்படி ஒரு காற்று நல்லா இருக்குது.
புத்து நடராஜர் நடராஜர் இருக்கிறேன். நடராஜ பெருமாள். அங்காலே ஒரு மடம் இருக்குது. இது அது என்னன்னு தெரியாது, என்ன முருகன் என்ன தெரியல, பார்ப்போம். முருகன் இதையும் போய் கும்பிட்டுட்டு அப்படியே முருகனையும் கும்பிடுவோம். பாருங்க அப்படி இது இதுக்குள்ளதான் வைக்கிறேன்னு நினைக்கிறேன். பாலை இதுக்குள்ள வைக்கணும். இதுக்குள்ளதான் நாகன்றான் இருப்பாரு. இந்த கிணறு ஒன்று கட்டிக்காங்க. இந்த முஞ்சால சீத்த கிணறு. இது சீத்த கிணறு. அதுக்கு பெயிண்ட் எல்லாம் கொடுத்து பெயிண்ட் அடிச்சு மல்லி மேலே பூத்து கிடக்கு. முருகா, இதுதான் முருகன். முருகா முருகப்பெருமானே முருகன் அப்பனே முருகா, முருகன் தானே? ஓ முருகன் தான். இது நல்ல பெருசா தானே, நல்லா உள்ளுக்குள்ள ஒரு பக்கே இல்லை, நல்லா காத்தோட்டமா இருக்குது. முருகா முருக பெருமானே என்ன அப்பனே ஞானப்பன்னீரா படிவீலா அப்பா முருகா முருகா முருகா. முருகன் அது அவர் பெருசா தெரிகிறார். அந்த மேல அவ்வளோ குழந்தை வடிவ குழந்தையா இருக்கிறது. வேலையும் வச்சுக்கணும் நல்லா இருக்கும். எத்தனையோ ஆண்டு காலமாக நூறு வருஷத்துக்கு மேலே என்ன சொல்லலாம் இந்த மரம் இருக்குது. அப்ப இருந்த மரத்தை இப்பவும் அப்படியே இருக்குது செழிப்பாக. அவ்வளவு இணல். அது வந்து மடம் நினைக்கிறேன். அது இந்த மேலெல்லாம் கட்டிக்காங்க மடம். அங்கால வெளியில வெளி வீதி. இதுல வந்து வந்து ஒரு கொஞ்ச நேரம் இருந்து இருந்தாலே நமக்கு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் இந்த இடத்துக்கு வந்து. இதுல வந்து வெள்ளிக்கிழமை பூரணை இந்த நாடுகள்ல தான் விசேஷம் கூட. பூரணையெல்லாம் விசேஷம். என்னன்னு சொல்றது, பொங்கல் அன்னதானம் வந்துட்டு நிறைய சனங்கள் எல்லாரும் டிராக்டரும் வேனும் பஸ்ஸும் அப்படி வந்து வந்து இறங்குங்க வந்து நிறைய கொண்டாங்க. இதுவும் ஒரு புத்து தான். இந்த உள்ளுக்குள்ளேயுமே எதுவுமே இருக்குதா? எப்படி இருக்கு மரங்கள், மரத்தின் அந்த இது வேர்களை பாருங்க எப்படி. இதுல வந்து ஊஞ்சல் ஆடலாம். அப்ப நீ இந்த சில மரங்களை வந்து இது செஞ்சாங்க, இந்த வெட்டி விட்டுட்டாங்களோ இல்லை உடைஞ்சு விழுந்துட்டு தெரியல, எப்படி விரிச்ச மாதிரி இருக்குது மரம். இவ்வளவு தூரத்துல எப்படி இந்த ஒவ்வொரு ஒரு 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 அந்த வேர்லேயே மரங்கள் முளைச்சி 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 இப்படியே பெரிய ஒரு இடத்தை பிடிச்ச மாதிரி இருக்கு. இந்த இடம் எல்லாரும் வந்து இருந்து அன்னதானம் கொடுத்து, இதுல அன்னதானம் கொடுக்கணும்னா அதுக்கண்டு இடம் மடம் இருக்குது. அந்த மடத்துல இருந்து அன்னதானம் ஆகுது. இதுல இருந்து எல்லாரும் வேலை செஞ்சு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். அதுவும் ஒரு நல்ல ஒரு இது. மரத்தை சுத்தத்துக்கு அங்கே நல்லா இருக்கு. இது வந்து ஆஞ்சநேயார், நம்மட ஆஞ்சநேயர் இருக்க அப்பனே ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயாரே நம ஜெய் ஆஞ்சநேயாரே நம ஜெய் ஆஞ்சநேயார். சுத்தலாமா? ஜெய் ஆஞ்சநேயார், ஜெய் ஆஞ்சநேயரே நம ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர். நான் முதல் வரக்குள்ள அந்த கோயில் உள்ளுக்கு இருக்கிறதா இருந்தது. இதுக்குள்ள இது பக்கம் கட்டிருக்காங்க. இங்க அம்மால எப்படி செஞ்சுருக்காங்க சிங்கத்தான். உள்ள போய் கும்பிட போறேன் நான். இப்ப நான் போய் காசு பண்ணி கொண்டு உண்டியலுக்கு போடணும். வாரேன், காசு ஒரு நூறு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கோணும். யூடியூப் நைன் வாரம் காசு எடுத்துட்டு வாரேன். நல்ல காற்று நல்லா இருக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமான இடம் இது. இந்த இப்போ தேங்காய் புளி வடுகுது அண்ணா அந்த நாதம்பிரானுக்கு பொங்குறதுக்கு. இந்த அன்னைக்கு பானை பாருங்க, ஒரு குட்டி பானை தான் அவருக்கு பொங்குறதுக்கு. இந்த அங்கால அவர் தேங்காய் புளிக்கிறாரு. தேங்காய் புளிஞ்சிட்டு கொஞ்சத்தால் அந்த அடுப்பில் கொண்டு வைக்க போகிறோம். வச்சு பொங்கலை பொங்கல் நாங்கள் பொங்கல் அது அவர் தான் பொங்கணும், ஆம்பளைலாம் பொங்கணும். பொங்கிட்டு அப்புறம் என்ன செய்யறது, சாமிக்கு நாதம்பிரானு படைக்கணும். படைச்செல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இங்கே பக்கத்தில் அன்னதானம் செய்கிறாங்க, அதையும் வேண்டி சாப்பிட்டுட்டு நைஸாக கிளம்பினா சரி. நல்லா இறுக்கி பிடிங்க, இறுக்கி பிடிஞ்சாதான் அந்த பால் வரும். நாலு தேங்காய் தெரியும் நீங்களா? கொஞ்சம் பால் கட்டிப்பால் மூணு தானே, கட்டிப்பால் வந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த தே ஆ இதை எடுத்து போடுறோம். நான் போடலாமா?
என்ன
நீங்கள் என்ன எடுத்து செய்யணும், நாங்கள் செய்யலை. இது என்ன, இது நாதம்பிரானுக்கு ஆம்பளை மட்டும்தான் பொங்குறது, பொம்பளை பொங்கல.
நீங்களே பாவியாளர்.
இதை எடுத்து அதுக்குள்ள போடும். இந்த தேங்காய் இந்த இதுக்குள்ளே
இல்ல, அங்க பின்பு ஆஞ்சநேயருக்கு பக்கத்துல ஒரு
அதுக்குள்ளே கேட்டு போட்டு வைப்போம். என்ன யாரண்டும் தெரியல, எந்த ஐயரண்டும் தெரியாது.
ஒரு மாலை போட்டு கொண்டு இருக்க காய்ச்சி கொண்டு
உள்ளுக்குள்ள நிப்பாரு, ஒரு வேட்டியோட நிக்கார்.
அவரா?
இல்லை, அவராக கழிச்சு கொண்டு
அதுல அந்த பழங்கள் வெட்டி கொண்டு நிக்கிறார்.
ஓ
வந்து வந்து அப்படி செய்யுங்க இப்படி
அவர்கிட்ட போய் கேட்டு
ஆ கேட்டுச்சுருவாங்க.
செய்யுங்க. அவர் இல்லையே.
நான் போய் அந்த பழங்கள் உள்ள
அவர் செத்துட்டாரு. ஒரு மொட்டையர், அவர் மொத்தம் போயிட்டார்.
ஓ, மோசமாயிட்டு
ஆ அப்போ நான் போய் அவர்கிட்ட கேட்டுட்டு வரேன், சரியா?
இதான்.
ஆமாம், நீங்கள் ஒன் பண்ணி வந்தீங்கன்னா அவர்கிட்ட கதைக்கும். இப்போ நான் அவர் எங்கே அதுக்குள்ள என்கிட்ட அவர் பார்ப்போம், போய் பார்த்து பொங்குறாங்க. ஆ பொட்டு பட்டுட்டம்மா, எனக்கு இருக்கும்.
ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி. ஓம் சேனைத் தலைவியே போற்றி.
ஐயா,
ஓம் சொக்கர் நாயகியே போற்றி.
அந்த நாதம்பிரானுக்கு பால் வைக்கிறதுக்கு எங்கால ஐயா வைக்கணும்?
ஓம் சைவ நெறி
இங்கே வைக்கப்படலா
ஓ, வைக்க போறோம்.
நிலைக்கச் செய்தோய் போற்றி.
இந்த அம்மாவுக்கு மூட்டில் விடுங்க.
அம்மாளுக்கிட்ட வைக்கணுமா? முகம் பார்த்து தானே வைக்கிறது என்ன?
ஓம் ஞானாம்பிகையே
முகம் பார்த்து தானே வைக்கணும்.
என்ன போக
போற்றி.
வைக்கிற ஆள் வந்து முகத்தை பார்த்து தானே வைக்கணும் பால்ல.
ஓம் ஞானப் பூங்கோதையே போற்றி.
இல்லையோ? ஆ, தெரியல. அப்ப ஒரு சட்டியில வச்சா அதுல ஒன்று வச்சா சரி.
ஓம் தமிழர் குலச்சுடரே
பாக்கி பாக்கி கீழே கட்டி
ஆ சரியா.
போற்றி.
பாக்கி சீலை கட்டணும் என்ன?
நாங்கள் மூடுவோம்,
ஓம் தண்டமிழ்
ஆ ஆ ஆ பாலை
பாலை மூடணும்,
தாயே
வெள்ளை துணியால் மூடணுமா?
இல்லாட்டி பாலை எல்லாரும் மூடுவோம்.
ஆ சரியா, சரி ஐயா, ஓகே.
ஓம் திருவுடை அம்மையே போற்றி.
நான்
ஓம் இவையெல்லாம் உணர்ந்தாய் போற்றி.
ஆ பாக்கி சீலை கட்டிட்டு ஒரு வெள்ளை துணி இல்லாட்டி ஒரு வாழலி எடுத்து அந்த பாலுக்கு மேலே மூடி அம்மாளுக்குள்ள கொண்டு வந்து வைக்கட்டாம். இதுக்குள்ள வாங்க, அதுல ஒரு அம்மா நேரம் வாய் கட்டித்தான் இது வாயை கட்டிட்டு பால் எடுத்துட்டு அதுல வந்து என்ன ஒரு சீலை இல்லையண்டா ஒரு வாழை கழிஞ்சு கிடக்கு பானை. ஓ, கழிஞ்சிடும். ஓ, இப்போ பால் வச்சாச்சு அடுப்பில். இது பால் நல்லா காத்தடிக்கிறபடி அடுப்பு வந்து நெருப்பு சட்டியில் படுகுது இல்லை பானையில். இந்த பால் வச்சாச்சு. இப்போ பால் பொங்க கொஞ்சம் லேட்டாக. மூடக்கூடாது, மூடக்கூடாது, மூடக்கூடாது. பால் மூடுறல, பால் மூடக்கூடாது. அரிசை கழுவுங்க, அரிசை கழுவி அரிசை கழுவுங்க. தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த பால் இதுக்குள்ளே தான் அரிசை கழுவணும். இதுக்குள்ளே மண்.
அது நீ கழுவி கொடு இல்லாட்டி
அரிசி கழுவி கொடுக்கலாமா?
ஓ
இந்த அரி ம் அப்படி கழுவி வேணுமெண்டா கழுவி கொடுக்கலாம்.
பொங்குக்குலாம்
அரிக்கும் சட்டி. இது வந்து மூன்று சுண்டு அரிசி எடுத்திருக்குது. மூன்று சுண்டு அரிசியை கழுவி போட்டு அந்த பக்கம் நாங்கள் போயிருக்கலாம் வேணா. அங்கால கொஞ்சம் இது அதில் ஆ அது பிடிச்சிடும். இந்த பத்து ஒரு சைட்டு தான். இஞ்சால ஆ அது பிடி, சிரட்டை பிடி, சிரட்டை பற்றி சொன்னீங்கன்னா சரி. இந்த அவ்வளோதான். ஓ சிரட்டையில் தான். இப்போ எங்களோட பூசையெல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் வீடியோவை முடித்து கொள்வோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.